Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், நேயர்களுக்கு வணக்கம்.
சார், கரூர் இந்த நெரிசல் விவகாரத்தில் 41 பேர் பலி, அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தது. சிபிஐ விசாரணைக்கு மாற்றிருக்கிறாங்க. சிபிஐ விசாரிக்கும், அதை கண்காணிக்கிறதுக்கு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு கமிட்டி, அதில் 2 ஐபிஎஸ் அதிகாரி இருப்பாங்க. அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது, இல்லை பிறந்திருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கிரிட்டீரியா வைக்கிறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களுடைய அனுபவத்தில் ஏதாவது ஒரு 3 அடுக்கு மாதிரி விசாரணை இருக்குது இதில்? ஏன்னா மானிட்டரிங் பண்ணுறாங்கன்னா வெறும் சும்மா கண்காணிச்சிட்டு இருக்க போதில்ல. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டதுக்கப்புறம் அவர் அதில் ஏதாவது ஒன்றுமே இல்லாமல் இருக்க மாட்டார். அந்த மானிட்டரிங் கமிட்டி அதுக்கு மேலே ஒரு ஃபைனல் வெர்டிக்ட் உச்சநீதிமன்றம் கொடுக்கும் அப்படின்ற போது ஒரு 3 அடுக்கு விசாரணையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வழக்கில் நீங்கள் இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதாவது உச்சநீதிமன்றம் வந்து இந்த விவகாரத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப கவனமாக பார்க்குதுன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அது ஒரு பார்வை. பட் நீங்கள் கேட்ட அந்த கரெக்டான ஒரு அந்த கேள்வி என்பது இதற்கு முன்னாடி என் நினைவுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கிடையாது. அதாவது தேர்தல் ஆணையத்தில் வந்து தேர்தல் நேரத்தில் இந்த எலெக்ஷன் அப்சர்வருங்க போடுவாங்க. அப்போது அவங்க பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரியாக இருப்பாங்க, ஐபிஎஸ் இருப்பாங்க, ஐஆர்எஸ் இருப்பாங்க. ஐஏஎஸ் வந்து இந்த நிர்வாகத்துக்கு போடுவாங்க, ஐபிஎஸ்ஸை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த பணப்பட்டுவாடா தடுக்கிறதுக்கு. அப்புறம் ஐஆர்எஸ் அதிகாரிகளை வந்துட்டு பேங்க்லேருந்து எங்கே பணம் போகுதா, இல்லை வாக்காளர்கள் காசு கொடுக்கப்படுகிறதா, அது போடும்போது இப்போ உதாரணத்துக்கு இப்போ பீகாரில் தேர்தல் நடக்குதுன்னா பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்களோ இல்லை பீகாரோட தொடர்பு இல்லாத அதிகாரிகள் தான் அந்த மாநிலத்துக்கு அதிகாரிகளாக போடுவாங்க. எதற்கு பண்ணுறாங்கன்னா ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்கும், அதாவது எந்தவித முறைகேடுகள் இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட அந்த ஒரு துணியையும் தோரணையும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து இந்த விஷயத்தில் கையாளுற மாதிரி நான் பார்க்குறேன். நீங்கள் இப்போது வேறு மாநிலத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டாலும் நல்ல அதிகாரியாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அது எந்த மாநிலத்தில் வேணா இருக்கலாம். தமிழகத்தில் வேலை செய்கிறவங்களோ இல்லை தமிழகத்தில் பிறந்தவங்க வந்து ஒரு நியாயமாக விசாரிக்க மாட்டாங்கன்னு அப்படின்ற அந்த புரிதல் வந்து எனக்கு கிடையாது. பட் உச்சநீதிமன்றத்துக்கு அந்த ஒரு புரிதலுக்கு அவங்க போகிறாங்க. அதுக்கு மேபி இந்த பழக்க வழக்கங்கள் தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது அந்த மாநிலத்தை சாராதவரோ இல்லை தமிழ்நாடோட தொடர்பு இல்லாத ஒரு ஆள் இதை விசாரித்தால் இதில் அதனுடைய உண்மைத்தன்மை வரும் அப்படின்றது ஒரு புரிதல். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ சிஆர்பிஎஃப் போலீஸ் வந்து போட்டிருக்காங்க சுற்றி. அப்போது தமிழக காவல்துறைக்கு வந்து அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுல வந்து ஒரு தோய்வு இருக்கா, இல்லை அவங்களுக்கு போதிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங் இல்லையா, அப்படி பொருள் கிடையாது. என்ன காரணம்னா இந்த எஸ்கே கவுல் வந்து முன்னாடி இங்கே இருந்த பொழுது ஒரு சில வழக்கறிஞர்கள் போய் அவங்க வந்து ஒரு கூச்சல் போட்டாங்க, ஒரு கடினமான சொற்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னப்போ அது வந்து அவருக்கு ஒரு நெருடலாயிட்டு அவர் என்ன பண்ணார்னா ஹிந்தி தெரிந்த அதிகாரிகளை போட்டு இது பண்ணால் நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், நமக்கு ஒரு பிரச்சனை இருக்காதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நடைமுறை கொண்டு வந்தார். அதை நீட்சியாக இப்போ பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப்பும் சிஐஎஸ்எஃப் தான் வந்து நமக்கு ஹைகோர்ட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இதனால் வந்து நிறைய பணம் வந்து விரயமாகுது. அதாவது பாதுகாப்பு என்பது தேவை, அதை வந்து தமிழக காவல்துறையாலையும் கொடுக்க முடியும். தமிழக காவல்துறை என்பது சிஐஎஸ்எஃப் கூடயோ சிஆர்பிஎஃப் கூட நீங்கள் ஒப்பீடு பார்க்கும்போது எந்த எல்லளவுலையும் குறைச்சல் கிடையாது. இது என்னோட பார்வை, புரிதல். நிறைய வழக்குகளில் அவங்க அந்த மாதிரி சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. சிபிஐ விட தமிழக காவல்துறையை ஒரு சில கேஸில் வந்து நல்லா கையாண்டிருக்காங்க. ஒரு சில கேஸில் தமிழக காவல்துறையோட சிபிஐ. அப்போ இது டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட் பார்க்காம எந்த அதிகாரி தலைமையில் விசாரணை இருக்கோ அந்த அதிகாரி சிறப்பானவர், நேர்மையானவராக இருந்தால் அந்த விசாரணை நன்றாக போகும். மற்றபடி இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து என்னென்னா, அது வந்து ஒரு சில அரசியல் ரீதியாக ஒரு சில கேள்விகளை இன்னும் மேலே இயங்கும். ஏன் இந்த மாதிரி தமிழ்நாட்டை சார்ந்தவர், இப்போ உதாரணத்துக்கு அஸ்ரா கார்க் இருக்கார், அவர் இங்கே தமிழகத்தை பிறந்தவர் கிடையாது, பட் இந்த மாநிலத்துக்கு வேலை செய்ய வந்தார். அப்போ யார் வேணால் நீங்கள் இதுதான் பார்வை அப்படின்னா யார் வேணால் யாரோட வேணால் ஒரு பேரம் போகலாம், இல்லை வேலை போகலாம், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆனால் பட் கோர்ட் வந்து எந்த விதத்திலும் வந்து இதில் வந்து ஒரு கேள்வி வந்துடக்கூடாது, இது அரசியல் பின்புலத்திலிருந்து விசாரித்தாங்க, இப்போ தமிழகத்தை சார்ந்தவங்க போட்டால் அது எப்படி போகும், அந்த சித்தாந்தத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு கவனமான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதை தாண்டி வந்து அதில் என்னென்னா, சிபிஐக்கு போகிற வழக்கு எல்லாமே வந்து உடனடியாக தீர்ப்பு வந்து உடனடியாக வந்து தண்டனை பெற்ற மாதிரி அப்படியும் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. சிபிஐயோட அந்த சக்ஸஸ் ரேட் என்று சொல்வார்கள், அதாவது கன்விக்ஷன் வாங்கி கொடுக்குறது, அதுவுமே பார்த்திங்கன்னா நிறைய மாநில காவல்துறையோட ஒரு சில கேஸில் குறைவாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு சோ அவர்கள் சொல்வார், சிபிஐயில் வந்து இந்த 2G விசாரித்த போது சிபிஐ என்பது வந்து விசாரணை வளத்தை தாண்டி உங்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக அதை அணுகுவதற்கும் அரசியல் ரீதியாக ஒரு சில பிரச்சாரத்தை கையாள்வதற்கு சிறப்பான ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்வார். அவர் மறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றைக்கும் அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து எனக்கு இந்த நேரத்தில் அரசியல் ரீதியாக தோணுது. அப்போ அதை வந்து அரசியல் ரீதியாகவும் அதை பார்க்கலாம், இன்னொரு பார்வையில் வந்து நியாயமான ஒரு விசாரணைக்கு கூட அது ஒரு வழிவகை வகுக்கலாம்.
சிபிஐ விசாரணையிலே இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் ஊடகங்கள்லையும் மற்றதெல்லாம் செய்தியில் ஒரு குழப்பம் நிலவியது. அதாவது அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு கமிட்டி அது இருக்குதா இல்லை ரத்து பண்ணிட்டாங்களா அப்படின்றது தெரியாமையே இருந்தது. திமுக தரப்பு வழக்கறிஞர் எம்பியுமான வில்சன் சொல்லும்போது கூட அருணா ஜெகதீசன் கமிஷனை வந்து அவங்க டச் பண்ணல, அது இருக்குது அப்படின்னு தான் பேட்டி கொடுத்தாரு. மாலையில் வந்து அந்த கோர்ட்டோடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி பார்க்கும்போது தான் மற்றவங்களாம் ஊடகங்களில் செய்தி வருது அருணா ஜெகதீசன் கமிட்டியும் இல்லை அப்படின்றது. இப்போ அருணா ஜெகதீசன் கமிட்டி கிடையாது, கோர்ட் அமைத்திருந்த எஸ்ஐடி கிடையாது, இதெல்லாம் இல்லாததுனால இனிமேல் தமிழ்நாடு அரசாங்கம் அதில் எந்த விதமான விசாரணையும் மேற்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட முடியுமா? அதனால தான் vijay கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தலைமறைவாக இருந்தாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்கெல்லாம் வந்து சந்திச்சது. நேற்று விஜயை சந்தித்தார்கள். சந்தித்த பின் நிர்மல்குமார் பேட்டி எல்லாமும் இருக்குது. இதன் காரணமாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய முன்ஜாமீன் மனு பெட்டிஷன் தள்ளுபடி ஆயிடுச்சு. அவங்க அந்த இன்னும் முன்ஜாமீன் கிடைக்கல. ஸோ அப்போ வெளியில் வராங்கன்னா இனிமேல் கைது பண்ணுறதுக்கான நடவடிக்கையெல்லாம் இல்லை, முழுக்க அது சிபிஐ வசம்தான் இந்த வழக்கில் அப்படின்றது தான் விஷயமா?
இல்லை, அது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது. ஏன்னா ஒரு 10-13 நாளாக தலைமறைவாக இருந்தவங்க திடீர்னு வெளியில் வந்து பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறாங்க, நீதி வெல்லுன்றாங்க, we stand with ஜஸ்டிஸ்ன்றாங்க. அப்புறம் கோர்ட்டு எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த தீர்ப்பு எங்களுக்கு கொடுத்து விட்டு ஒரு பெரிய பின்னடைவுலேருந்து இப்போ கொஞ்சம் சுவாசிக்கிற நிலைமையிலையோ இல்லை கொஞ்சம் சந்தோஷப்படுற ஒரு நிலைமையில வராங்க. குறிப்பாக சொன்னால் எதிர்க்கட்சிகள் வந்து இந்த தீர்ப்பை வந்து கொண்டாடுகின்றன. இது ஒரு பார்வை இருந்தாலும் இப்போ மாநில அரசு வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து அதில் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்போது ஒரு காவல்துறை சேர்ந்த அதிகாரி வந்து இப்போ அந்த ஆல்ரெடி எஃப்ஐஆர் போட்டதில் இப்போ ஒரு கைது பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கைது சரியா தவறா அப்படின்ற அந்த கேள்வி வரும். உதாரணத்துக்கு senthilbalaji அவர்கள் வந்து யாரோட கைது பின்னணியில் இருக்கணும்? அமலாக்கத்துறை வந்து அவரை கஸ்டடி கேட்டப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருந்தாருன்னு சொல்லிட்டுலாம் அந்த காலதாமதம்லாம் பார்த்தோம். அது போய் அப்போ சட்ட ரீதியாக போயிட்டு அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் மருத்துவமனைக்கு போகணும், அதுதான் முன்னுரிமை, நீங்கள் வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாதம் பிரதிவாதம் ஆனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ ஒருவேளை இனிமேல்ட்டு வந்து மாநில காவல்துறை வந்து நம்மளை தொடாது, நம்மளை கைது செய்யாதுன்னு அப்படி அவங்க நினச்சாங்கன்னா அது அவர்களோட புரிதல் தவறு. ஏன்னா இப்போ கைது செஞ்சுட்டாங்கன்னா நான் உங்களை கைது செஞ்சது சரியா இல்லையா அப்படின்னு போய் கோர்ட்டில் போய் கேட்டுனுவாங்க. கோர்ட்டு வந்து உங்களை கைது செய்யக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டு இல்லையே. அப்போ ஆர்டர் காப்பி எடுத்து பார்க்கும்போது என்ன தெரியும்னா, அருணா ஜெகதீசனோட கமிஷன் வந்து ரத்து, எவிடன்ஸ் எல்லாம் வந்து மாநில அரசு வந்து மத்திய அரசு கிட்ட இருக்கக்கூடிய சிபிஐக்கு கொடுத்துடணும். இது ரெண்டு. விசாரணைக்கு இவங்கெல்லாம் அதிகாரி, இவங்க வந்து அவங்களோட விசாரணையை வந்து கோர்ட்டு முன்னாடி தாக்கல் பண்ணணும். இதுதான் இருக்குது. இதில் மாநில காவல்துறை வந்து யாரையும் இதில் கைது செய்யக்கூடாது அப்படின்ற அந்த வரி கிடையாது ஜட்ஜ்மெண்ட். அப்படி இருக்கும்பொழுது அது வந்து ஒரு ஓப்பன் தான். இப்போது அவங்க எஃப்ஐஆரை வந்து ஒரு சில செக்ஷனில் போட்டிருப்பாங்க. இப்போ பொதுவாக இது வந்து என்னென்னா வேற எதனா புதுசாக கேஸு போட்டு கூட அவங்க விசாரிக்கலாம். இல்லை இதை விட்டுருங்க, ஒருத்தர் போகிறாரு, பாதிக்கப்பட்டவங்க வீட்டில் இருந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தவறிட்டாங்க, எங்கள் வீட்டில் போனால் வந்து பாதுகாப்பு இருக்கும், அது இருக்கும், இது இருக்குன்றா சொல்லிட்டு அவங்க போய் ஒரு புதுசாக ஒரு வழக்கு தொடர்றாங்கன்னா அந்த வழக்கு புதுசாக பதிவு பண்ணிட்டு காவல்துறை விசாரணை ஆரம்பிக்கலாம். அதாவது இந்த 41 பேர் என்னன்றது அது ஒரு சைடு, அதுக்குள்ளே எதனா 1 2 தனியாக வருதுன்னா கூட அதுக்கும் ஸ்கோப் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா ரெண்டு வழக்கறிஞர்களும் பேசி திருப்பி மறுபடியும் கோர்ட்டுக்கு போவாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால வந்து 100% வந்து எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை, இப்போ சிபிஐ வந்து இப்போ சிபிஐ போலீஸ் கைது செய்யாதா? இது என்ன புரிதலாக இருக்குது? நான் எப்படி கைதுன்னா ஏதோ ஒரு போலீஸு பண்ணணும். 41 மரணங்கள் ஆயிருக்குன்னா அதுக்கு முகாந்தரம் யாரு, அந்த சிக்கல் யாரு காரணம்? அது காவல்துறையாக இருக்கலாம், இல்லை வந்து தவெக கட்சியினராக இருக்கலாம், இல்லை அங்கே யாருன்னா ஒருத்தர் வதந்தியை பரப்பி இருக்கலாம். இறந்தது உண்மை, சடலங்கள் பார்த்தது உண்மை, அதற்கு காரணம் யாரு, என்ன காரணம் அப்படின்னும் பொழுது அதை விசாரணை ஏதோ ஒரு காவல்துறை பண்ணணும். அப்போ சிபிஐ கிட்ட போயிடுச்சு எங்களை கைது செய்ய மாட்டாங்கன்னா அப்போ அதை நான் அரசியல் ரீதியாக நான் அதை புரிஞ்சுக்குவேன். அதே நேரத்தில் மாநில காவல்துறைக்கு வந்து இதுமேல் இதில் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்லாம் எடுக்க முடியாது. நிறைய சட்ட செக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வழக்குகள் செக்ஷன்ஸ் பதிவு பண்ணலாம். இல்லை புதுசாக ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா அது என்ன ஆகிடும்னா கடைசியில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸுன்ற ஒருத்தர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிக்கும் போது அப்போது காவல்துறையில் இருக்க இன்ஸ்பெக்டரோ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யாரை வேணால் கூப்பிட்டு விசாரிக்கலாம். இந்த விசாரணை என்னுடைய தொடர்பாக வந்து எனக்கு முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கைது பண்ணி இங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் கிட்ட எடுத்துகிட்டு போய் நிறுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மேஜிஸ்ட்ரேட் கேட்பார் லோக்கலில். அப்போ சொல்லுவாங்க இந்த மாதிரி சிபிஐயில் ஆல்ரெடி விசாரணை இருக்குது, உச்சநீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்னும் போது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ஒப்பீனியன்லாம் வாங்கிட்டோம். இது வந்து இந்த சட்ட சிக்கல் இன்னும் பெருசாகிவிட்டது. நான் அதனால தான் இந்த விஷயத்தில் நான் ஃபஸ்ட்லேருந்து ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருப்பேன். திமுக அரசு வந்து ஏதோ காரணத்துக்காக பயப்படுறதா இல்லை தவெகவை கண்டு அஞ்சுகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த விசாரணையில் தாமதம் இருக்குது, தோய்வு இருக்குது. இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டு நேரம் கிடைக்கும். நேரம் கிடைச்சி அவங்களுக்கு பெயிலோ இல்லை தீர்ப்போ வந்ததுன்னா அது தவெகவுக்கு சாதகமாக போகுன்றதை நம்ம முன்னாடியிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி நம்ம பேசினது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. சாதாரணமாக இப்போ வந்து ஒரு ஹிட் அண்ட் ரன் கேஸு, ஒருத்தர் வந்து வண்டியில் போய் இடிச்சிட்டுறாரு, அவர் போயிட்டார், பாதிக்கப்பட்டவர் ஆஸ்பத்திரியில் போயிடறார், இறந்துறாரு, கொண்டாரு வச்சுக்கோங்க. அதை தேடிக்கிட்டு இருப்பாங்க. தேடி அதற்கு யார் காரணமோ என்ன காரணமோ அவங்கள கைது செய்வாங்க. பட் இது அரசியல் காரணமாக இது பெருசாக்கப்பட்ட காரணத்தினால இந்த விஷயத்தில் இவங்களுக்கு வசதி இருக்குது. எல்லாராலையும் உச்சநீதிமன்றம் போயிட்டு இப்படி ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வர முடியாது. எல்லாரும் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் இது பண்ணுவாங்க. இதே சாமானியனாக இருந்தால் சட்டம் வந்து தன் கடமையை செய்யும். பட் இங்கே வந்து எனக்கு இந்த அதிகாரி தான் விசாரிக்கணும், அந்த மாநிலத்தில் இருந்து அந்த அதிகாரி தான் விசாரிக்கணும், சுப்ரீம் கோர்ட் இதை சொல்லியிருக்கு இப்படின்ற அந்த பெனிஃபிட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதுவும் சட்டத்தில் சாத்தியம்தான். இதெல்லாம் வந்து தவெகவுக்கு இது வந்து ஒரு பாதுகாப்பு கேடயமாக அமைந்து விட்டது.
இப்போ congress எம்பி ஜோதிமணி அவங்க ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க, சிபிஐக்கு வழக்கு மாற்றினதில் காலதாமதம் ஏதாவது ஆகுமா இல்லையான்றதுலாம் தெரியல, ஏன்னா ஒரு கால நிர்ணயம் இல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் மாதம் மாதம் வந்து சிபிஐ அறிக்கையை அந்த மானிட்டரிங் கமிட்டிக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அது போக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த கிரைட்டீரியா, அந்த மானிட்டரிங் கமிட்டிக்கு 2 ஐபிஎஸ் அதிகாரிகளில் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது, இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த எஸ்ஐடியில் இருக்கக்கூடிய அஸ்ரா கர்க் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் அல்ல, அதனால் அவரையே இதில் தொடரலாம் அப்படின்னு அவங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அந்த 2 ஆஸ்பெக்டும் ஏற்றுக்கக்கூடிய கருத்தாக இருக்குதா?
இல்லைங்க, அதாவது இது வந்து அவங்க சொல்கிற ஒரு வகையில் வந்து ஒரு 50% ஏற்கத்தக்கக்கூடிய கருத்து தான். இப்போ அஸ்ரா கார்க் வந்து தமிழகத்தை சார்ந்தவர் இல்லை, அவரும் ஒரு விசாரணை ஐபிஎஸ் அதிகாரி, அவருக்கு விசாரணை என்ன தெரியும். ஆல்ரெடி இங்கே இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றம் போட்டிருக்கு. இப்போ கீழமை நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லி ஒரு விஷயம் பண்ணுது. அவங்களும் சட்டம் படித்தவர்கள் தான். அவங்க வந்து சட்ட புஸ்தகத்தில் எது சாத்தியமோ எது நடைமுறையில் நடந்திருக்கோ முன்னாடி என்ன முகாந்திரம் இருக்கோ அதை வைத்து தான் அவங்களும் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. உச்சநீதிமன்றம் என்பது உயர்நீதிமன்றத்தை தாண்டி செயல்படக்கூடிய செல்வாக்குப்படுத்து ஜூரிஸ்டிக்ஷன் ஜாஸ்தி. அப்போ லோயர் கோர்ட் ஒரு விஷயம் சொல்லுதுன்னா அதை செட்டசைட் பண்ணுறதுக்கோ இல்லை அதை நிறுத்தி வைக்கிறதுக்கோ இல்லை அதை ஒத்தி வைக்கிறதுக்கோ அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தில் அவங்க பண்ணிட்டாங்க. ஜோதிமணி அவர்களோட கருத்து என்னென்னா, இது ரெண்டையும் ஒப்பீடு பார்த்து ஒரு கருத்து சொல்கிறாங்க. எங்கள் விசாரணைக்கணும், அது யார் விசாரித்தா என்ன, அதில் முகாந்திரம் உண்மைத்தன்மை இருந்தால் அது கொண்டு வரலாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது திரும்பவும் வந்து ஜோதிமணி அவர்கள் இதை பற்றி பேச வேண்டியது என்னன்னு பார்த்தா கரூர் எம்பி. அதனால் அவங்களுக்கும் வந்து அதில் வந்து ஒரு ஒரு சார்பு நிலை இருக்குது. அவங்களுக்கு அந்த மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதின்னும் போது அவங்க அவங்களோட கருத்து சொல்கிறதுக்கு சுதந்திரம் இருக்குது. அந்த கருத்துமே வந்து சட்டத்துக்கு உட்பட்டு பார்த்தீங்கன்னா அது நியாயமான கருத்துனா கரெக்டான கருத்து தான், அதில் டவுட்டு கிடையாது. நான் ஒரு பத்திரிகையாளராக இதை எப்படி பார்க்குறேன்னா, இந்த விசாரணை என்பது இனி தாமதமாகிவிடும். ஏன்னா சிபிஐயை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா புதுசாக அதிகாரி போடணும், அந்த அதிகாரி சார்ஜ் எடுக்கணும், அவருக்கு ஒரு ஆஃபீஸ் செட் பண்ணணும், அவருக்கு கீழே ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்கணும். இப்போ கரூரில் இருக்கிறாங்கன்னா ஆல்ரெடி அங்கே ஒரு லாண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டர் இருப்பார், அந்த பீட்டு பார்த்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சில பேசிக் எவிடன்ஸ் இருக்கும். கைது செய்து நீதியரசர் முன்னாடி போய் விசாரணை பண்ணி தீர்ப்புக்கு கொண்டு போயிருக்கலாம். இப்போ இந்த காலதாமதம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் வந்து இங்கே ஒரு பிரச்சனை. அதனால தான் சொல்லியிருந்தேன் முன்னாடியே வந்து கைது நடவடிக்கை வந்து இவங்க தாமதப்படுத்தி விட்டாங்க. அது தவெகவுக்கு ப்ளஸ்ன்னு. இனிமேல்ட்டு தவெகவுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து அது வந்து ஒரு நிவாரணம் ஒண்டி கிடையாது. அவங்க வந்து அவங்களோட கொள்கையோ இல்லை அவங்களோட எதிர் பிரச்சாரத்தை முன்வைக்கிறதுக்கு இந்த தீர்ப்பானது அது கிட்டத்தட்ட ஒரு இடைக்கால நிவாரணம் தான் அவங்களுக்கு, நம்ம அப்படி பார்க்கும்போது. ஏன்னா ஒரு 4 பேரை கைது செய்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா ஒரு பயம் வரும், ஒரு பதட்டம் வரும். கட்சி தலைவரே வந்து வெளியில் வர மாட்டேன்றாரு, அவரையே அவர் தொண்டர்களை காப்பாற்ற முடியல, அவர் நிர்வாகிகளே ஓடி ஒளியிறாங்க அப்படின்ற அந்த ஒரு பேசு பொருள் இருந்தது பாருங்க ஒரு 2 வார காலமாக. அது வந்து இனிமேல் மெல்ல மெல்ல குறையும். அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை வரும், ஓகே நம்ம இனிமேல் வெளியில் தைரியமாக சுற்றலாம், நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலாம். இப்போ வெளியில் இப்போ பெயில் அப்ளை பண்ணுறாங்க, மேபி பெயில் எல்லாம் கிடைக்குது, ஒரு சில விஷயங்கள் நடக்குதுன்னா அவங்க அடுத்த கட்ட நகர்வாக வந்து பிரச்சாரத்துக்கு திருப்பி பாஸ் வாங்குறது, திருப்பி பேருந்தில் போகிறதா இல்லை காரில் போகிறதா, எங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறது. இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க, அதை திருப்பி தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இப்போ இதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கும்.
உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தலைமை நீதிபதி கவாய் அவர் ஒரு டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் இடியை பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது மாநில அரசாங்கம் சரியாக விசாரிக்கலன்றதுக்காக நீங்கள் அந்த உரிமையை எடுத்துக்கிட்டு அரசு அலுவலகத்தில் போய் ஆவணங்கள்லாம் தூக்கிட்டு வந்துடுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா தமிழ்நாடு அரசு தரப்பில் வைக்கப்பட்ட வாதத்தின் அடிப்படையில் அவர் அந்த கேள்வியை கேட்குறாரு. கூட்டாட்சி தத்துவ முறைக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு வாதம் வைக்கிது. அதை அவர் கேட்குறாரு, இதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு இடியை பார்த்து கேட்குறாரு. கவாய் அந்த கூட்டாட்சி தத்துவ முறை மாநில அரசாங்கத்துக்கிட்ட சட்டம் ஒழுங்கு இருக்குது, அப்போ நீங்கள் சிபிஐ போறனா கூட சொல்லிட்டு போகிறாங்க, அனுமதி பெற்றுட்டு போகிறாங்க, நீங்கள் தனிப்பட்ட நபர் ஊழல் பிரச்சனை அவர்கிட்ட தானே விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரியான கோணத்தில் கேட்டிருக்கிறாருல. இது ஒரு உண்மையிலேயே உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது வந்து தமிழ்நாடு அரசுக்கு இல்லை மாநில அரசாங்கம் அந்த கூட்டாட்சி தத்துவ முறைக்கு ஒரு பெரிய வலு சேர்க்கிற மாதிரி இருக்குதா? அது
நீதியரசரோட கவாயோட கேள்வி வந்து சட்ட புஸ்தகத்தில் இருக்கிற ஒரு விஷயம், அதை கழட்டி வச்சுட்டு கொஞ்சம் பார்க்கணும். அவர் கேட்டது என்னென்னா, ஒரு தனிப்பட்ட நபர் ஊழல்வாதினா அந்த துறையின் மீது ஒரு ஒரு நடவடிக்கை இல்லை துறையின் மீது நீங்கள் வந்து விசாரணை எப்படி எடுக்கிறது, அது எந்த அளவுக்கு சாத்தியன்ற கேள்வி தான். அது டெக்னிக்கல் கேள்வி. பட் இதை அரசியல் புரிஞ்சவங்க என்ன பண்ணிக்குவாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, டாஸ்மாக்ன்றது ஊழல் துறையா இல்லையா? 10 ரூபாய்க்கு பாட்டில் வாங்குறாங்களா இல்லையா? அதில் தப்பு தொடர்ந்து நடக்குதா இல்லையா? பில்லு கொடுக்காம ஒரு துறை கோடி கணக்கில் 20,000 கோடியிலேருந்து ஆரம்பித்து 50,000 கோடி வரலாம் டர்ன் ஓவர் ஆகுதுன்னா அந்த துறை தான். அதில் பாட்டிலுக்கு வந்து ரீசைக்கிளிங்கில் காசு, அந்த கார்ட்டூனில் காசு, நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜு, அப்புறம் பிளாக்ல விற்கிறது காசு, இவ்வளோ மோசமான மலிவான விஷயம் அதை சுற்றி இருக்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னன்னா, நீதியரசருக்கு வந்து இதுதான் பிரச்சனையா? அவங்க வந்து ஏதோ வந்து ஒரு கோயில்லையோ இல்லை வந்து ஒரு துறையிலையோ போயிட்டு எதையும் எடுத்துக்கிட்டு போகல, பேப்பரை தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த பேப்பர் ஆவணம், அது வந்து பொது சொத்து. இப்போது அமலாக்கத்துறை எடுத்துகிட்டு போன அந்த பேப்பர்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அமலாக்கத்துறையோட விசாரணை தன்மை மீது எனக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் டாஸ்மாக் விசாரிக்கப்படணும்னா 200% விசாரிக்கப்பட வேண்டும். அதில் ஊழல் இருக்குது, ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதில் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்து ஆடுதுன்னா 200% இருக்குது. அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. 1000 கோடி வந்து இதில் மிஸ் ஆகுது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை மூலமாக கசியப்பட்ட செய்தி இருந்தது. அமலாக்கத்துறை இதை என்ன பண்ணுதுன்னா வந்து வச்சு வேடிக்கை பார்க்குது. அப்போது நான் என்ன பார்க்குறேன்னா, அது அமலாக்கத்துறையோ சிபிஐயோ உங்களோட உண்மையான நோக்கம் என்பது விசாரித்து தண்டனை வந்து வாங்கி தரணும், ஊழல்வாதிகளை பிடித்து நீங்கள் வந்து சிறைக்கு பின்னாடி போடணுன்ற அந்த எண்ணோட்டம் இருக்கிற மாதிரி தெரியல. அது நீதிமன்றத்தை வைத்து உனக்கு பவர் இருக்கா இல்லையா, இது உன்னோட எல்லைக்கோட்டுக்குள்ளே வருமா, இது நீங்கள் விசாரிக்கலாமா, நீங்கள் விசாரிக்கிறது முறைதானா, இது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு உகந்ததா, அதாவது இதெல்லாம் வந்து மேம்போக்கான கேள்விகள். குறிப்பாக சொல்லணும்னா விசாரணையை காலதாமதம் பண்ணுறதும் குற்றவாளிகள் தப்பித்து ஓடுவதற்கும் உண்டான வழிவகைகள் தான் இது. அதான் சொல்லுவாங்க, சட்டம் ஒரு இருட்டரு, அதில் வக்கீலின் வாதம் ஒலி அப்படின்வாங்க, அதில் நிறைய ஓட்டைகள் இருக்குன்னுவாங்க. அதெல்லாம் இதெல்லாம் நான் வந்து ஒரு சட்டம் படித்த மாணவனா இதெல்லாம் ஓட்டைகளாக பார்க்குறேன். சரி, எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பெருசாக அதனால் ஆகி போச்சு? அமலாக்கத்துறை ஆமாம் வந்தாங்க, அமலாக்கத்துறை என்ன டன்னு டன்னாக வந்து சாராய பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, விலை உயர்ந்த விஸ்கியெல்லாம் எடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிங்கன்னா விற்றுட்டாங்களா? பதட்டம் எதுக்குன்னு தெரியல. அமலாக்கத்துறை வந்து டாஸ்மாக்கில் பேப்பர் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, எதுக்கு அந்த பதட்டம்? உடனே உச்ச நீதிமன்றம் போகிறீங்க, உயர் நீதிமன்றம் போகிறீங்க, அவங்களுக்கு ரேடார் இல்லைன்றீங்க. அதாவதுங்க அமலாக்கத்துறை வந்துட்டு ஒரு கிரே ஏரியா இருக்குது. அரசியல் ரீதியாக யாரை வேணால் பழி வாங்கலாம், அது உண்மைதான். ஆனால் மனசாட்சி உள்ளவங்க நீங்கள் சொல்லணும், பொதுமக்கள் பார்க்குறாங்க, நிறைய பேருக்கு தெரியும். இந்த சாராயத்துறையில் தமிழகத்தில் பிரச்சனை இருக்கா இல்லையா? இள சமுதாயம் ஒரு மலிவான சரக்கை சாப்பிட்டுட்டு லிவர் சிரியாசிஸ் அதிகமாக வந்து, குறிப்பாக சொல்லணும்னா விழுப்புரம், தருமபுரி, வட தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இளம் விதவைகள் இருக்கிறாங்க. இந்த தரவுகள்லாம் எடுத்து அரசாங்கம் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியிடலாம். ஆனால் ஏதோ காரணத்துக்காக அது மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம், ஏன்னா அது ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துவிடும். ஆனால் இது வந்து நீங்கள் கிராமத்தில் போய் நீங்கள் விசாரிங்க, போய் பாருங்கள், இதெல்லாம் இருக்கும். இது வந்து விழுப்புரத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, கடலூரில் இந்த பிரச்சனை இருக்குது, தருமபுரியில் இந்த பிரச்சனை இருக்குது, கள்ளக்குறிச்சியில் இந்த பிரச்சனைகள் இருக்குது, பின்தங்கிய மாவட்டத்தில் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. இந்த ஒரு டாஸ்மாக காப்பாற்றுறதுனால நீங்கள் நினைக்கிறீங்க அரசாங்கத்துக்கு வர கெட்ட பேரை தவிர்த்துடலான்ட்டுன்னு. இப்போ அமலாக்கத்துறை மீது உச்சநீதிமன்றம் கேட்டது வந்து ஒரு டெக்னிக்கல் கேள்வி. அதாவது எப்படின்னா, ஒருத்தர் கொலை பண்ணியிருப்பார், ஒருத்தர் இறந்து போயிருப்பார், சடலத்தை வைத்து விசாரணை நடக்கும், எஃப்ஐஆர்லாம் போட்டாச்சு. ஒருத்தர் சொல்றாரு இவர் தான் குத்துனாருன்னு. அப்போ அந்த கேள்வி கேட்பாங்க, குத்துனதை நீ பார்த்தியா, எவ்வளவு தொலைவுல இருந்து பார்த்த, உனக்கு கண்ணாடி போடுற பழக்கம் இருக்கா? எந்த கத்தி, வெள்ளை கத்தியில் குத்துனாரா, கருப்பு கத்தியில் குத்துனாரா, இல்லை வெட்டு கத்தியில் வெட்டினாரா, இல்லை அருவால வெட்டினாரா? இதெல்லாம் கேள்விகள் வரும். இந்த கேள்வி கேட்டுட்டாங்கன்னு உடனே ஆஹா பார்த்தியா கரெக்டான கேள்வி கேட்டாரு, அப்போ சந்தேகம் வந்துச்சு, இவன் தான் குத்துனானான்னு தெரியல சாட்சிக்கு அப்படின்ற அந்த வாதம் வரும். அந்த டெக்னிக்கல் வாதத்தை வைத்து கொலையே நடக்கலை, கொலையே செய்யலை அப்படின்றது தான் இங்கே அரசியலாக இருக்குது. என்னோட பிரச்சனை அதுதான். இந்த டெக்னிக்கல் கேள்விகள் கிரவுண்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை வைத்து ஏதோ ஒரு அரசியல் கட்சி வந்து பிழைப்பு நடத்த பார்க்கும். டாஸ்மாக்ல ஊழல் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த ஊழலை வந்து விசாரிக்கிறதுக்கு எந்த துறையுமே நடவடிக்கை எடுக்கல. அதுதான் என்னோட பிரச்சனை. இதுல வந்து உனக்கு முகாந்திரம் இருக்கா முகாந்திரம் இல்லையா அப்படின்றதெல்லாம் அப்புறம், அது அரசியல். விசாரணை எங்க, நேர்மை எங்க, நாணயம் எங்கன்னா இல்லை, சத்தியமா கிடையாது. அந்த தப்பு இன்ன வரையிலும் நடக்குது. அந்த ஊழல் பணம் இன்னி வரையிலும் போகுது. அதுல எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவரு ஒரு கணக்கு போட்டு சொல்றாரு, ஒரு நாளைக்கு இவ்வளவு கோடி, ஒரு மாசத்துக்கு இவ்வளவு கோடி, ஒரு வருஷத்துக்கு பார்த்தா அது ஒரு 5000 கோடி 20,000 கோடி அவரு ஒரு கணக்கு சொல்றாரு, இவ்வளவு ஊழல் பணம் போகுதுன்னு. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இங்க நியாயமான விசாரணை என்பது இல்லாம அரசியல் அதிகமாகவும் விசாரணை என்பது எல்லளவும் இருக்கிறன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல யாரோ ஒருத்தர் 10 ரூபா கொடுத்து எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருக்கிறாங்க. vijay பாட்டு பாடின பிறகும் நடக்குது. அப்போ நீங்க என்னன்னா பேசிக்கங்க, பாட்டிலுக்கு 10 ரூபா நான் பாட்டு பாடினாலும் சரி, எதிர்கட்சி தலைவர் அதை பத்தி பேசினாலும் சரி, பாட்டிலுக்கு 10 ரூபா நாங்கள் அப்படிதான் வாங்குவோம், பில்லு கொடுக்க மாட்டோம், நீ கேட்குற சரக்கு நான் கொடுக்க மாட்டேன், என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, நீ உச்ச நீதிமன்றம்னா கோர்ட்டு கேஸ் போட்டுக்கோ, உயர் நீதிமன்றம்னா போயிருக்கோ, எங்களுக்கு ஆள் இருக்கு, நாங்கள் டெக்னிக்கலாக வந்து கருப்பு சட்டை போட்டு நாங்கள் அதை டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணுவோம். அதுதானே இதில் நியாயமான விசாரணையோ இல்லை நல்ல பார்வை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இது காவாய்க்கு இது புரியாது. ஏன்னா அங்கே உட்காந்துருக்காரு டெல்லியில், இங்கே புளியாந்தோப்புலையோ இல்லை வந்து உங்களுக்கு தென்காசிலையோ இல்லை திருநெல்வேலியிலையோ இல்லை கோயம்புத்தூர்லையோ 10 ரூபா வாங்குறது அவருக்கு யாரும் போய் சொல்ல போகிறதில்ல. இது பிரச்சனை என்னன்றது எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியாது. அவர்களை பொறுத்தவரையில என்ன, வாதி என்ன அஃபிடாவிட் வைக்கிறாரு, இவர் என்ன அஃபிடாவிட் வைக்கிறாரு, என்ன அடிஷ்னல் சப்ளிமெண்ட் ஆர்குமெண்ட், இப்படி தான் போகும். இது உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் போக வேண்டிய ஒரு வழக்கே கிடையாது. அரசியல் தன்மையில் நேர்மையற்ற ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி மலிவான விஷயத்தெல்லாம் நம்ம இன்னைக்கு விவாதமே பண்ணுறோம்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி.